வெயிட் லாஸ் சேலஞ்ச் வீடியோஸில் DAY fifteen பார்க்கலாமா? அதாவது நேற்று புதன்கிழமை வீடியோ. நேற்று என்னோட பெரிய பையனுக்கு பர்த்டே. ஸோ காலையில் எந்திரிச்சதுலேருந்து கொஞ்சம் ஹரிபரியாக போயிட்டு இருந்துச்சு. உளுந்த வடை பண்ணி பாயசம் பண்ணி சாமிக்கு வச்சு படைச்சு சாமி கும்பிட்டோம் காலையில். ஸோ அதுதான் நான் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் சொல்கிறேன், நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தீபாவளிக்கும் பிறந்த நாளுக்கும் தான் வந்து ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுப்பாங்க. அதை போடுறதுக்கு அந்த நைட்டு பூரா உட்காந்து காலையில் விடிஞ்சது குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கே அவ்வளோ ஒரு ஆசையாக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். பிறந்த நாள் அன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பூரா அந்த ஐம்பது பைசா ஆசை சாக்லேட்டை கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க பத்தோ இருபதோ நம்ம கையில் கொடுப்பாங்க. அதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸோடய ஸ்கூலுக்கு போய் மிஸ்ஸுக்கு கிளாஸ்மேட்ஸ்க்கு எல்லாம் அந்த சாக்லேட்டை கொடுக்கறதுக்கு கூட துணைக்கு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் மற்ற கிளாஸ் மிஸ்க்கெல்லாம் கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த பக்கத்து கிளாஸ் மிஸ்ஸுக்கு எல்லாம் சாக்லேட் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எந்த ஃப்ரெண்டை கூட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு முந்தின நாளே சொல்லி வச்சிருவோம், உன்னைய தான் நாளைக்கு கூட்டிகிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடந்திருக்கும். நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பாக கேசரி அப்படின்ற ஒரு ஸ்வீட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம பசங்களுக்கும் நம்ம பெஸ்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்துருப்போம். அம்மாக்களுடைய அதிகபட்ச அன்பை எதில் காட்ட முடியும்? சாப்பாட்டில் தான். அதே மாதிரி அதிகபட்ச கோவத்தையும் சாப்பாட்டில் தான் காட்டியிருப்போம். இந்த மாதிரி தான். இதே வெளியில போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா இந்த ஹாப்பினஸ் கிடைச்சிருக்காது. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.